டேய் மச்சான் எங்கடா அந்த முரளி ஆளையே காணோம் அவன் எங்கடா இருக்க போறான் போய் கேண்டீன்ல பாரு அங்கதான் உக்காந்துருப்பியான் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் ஜீவா நேத்து சார் சொன்ன நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டியா ம் எழுதிட்டியா இஸ் இவனுக்கு என்னடாச்சு இப்படியே நின்னுகிட்டே இருக்கியா ஒண்ணுல இஸ் சும்மா தான் நிக்கிற ஜீவா நான் மறந்துட்டேன் நான் போய் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு வந்துறேன் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க சரியா ம் சரிடா போயிட்டு வா எலோ, ஏலோ, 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 ஏலAnother, ஏலோ இற aggressively வலைத்து, இல்லை இல்லை நாங்க, இரு இரு என்ன சொல்கிறான் பாப்பும். ஆமாங்க, நாங்களும் புதுத்துதான். இந்த காலேஜ்லை ராகோனு ராவுடி இருக்கானா. அவன் கண்ணுல மட்டும் பட்டாதீர்கள் சரியா? என்னமா சொன்னா அப்படியா டே கொஞ்சம் அடங்கு சொல்லுங்க நான் பார்த்துருக்கீங்களா அவன் பேர் தெரியுமா யார் உங்களுக்கு சொன்னது அவன் பேரு தெரியாது ஆனா கருப்பா இருப்பான் டே அவன் தான்டா முரளி மவனே அவனுக்கு இருக்கு ஆமா நீ என்ன டிபார்ட்மெண்ட் ஆ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் ஓ மவலை இருடி உன்னை வச்சுக்கிறேன் ரவுடி நான் சொல்ற ஆமா உன் பேர் என்ன என் பேரு அனு சரிங்க நான் போறேன் உங்க பேர் என்ன நீங்க மட்டும் பேசாம அமைதியாவே இருக்கீங்க அந்த என்னை பத்தி என்னடா சொன்னா

தேய் என்னடா பண்றீங்க இங்க செம்ம காமெடியா இருக்கு. நாங்க தோப்புக்கு வரோம் நான் போடுறது உனக்கு காமெடியா இருக்கா? ஆமாடா மச்சான், போடு போடு, நல்லா போடு. டேய் மச்சான் அன்னி காலேஜ் நல்லா போச்சுலடா மல்லிகை மல்லிகை மாலைடும் அண்ணன் அவன்யா சொல்லு. நீ சொல்லு. தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு நீ சொல்லு என்ன பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு பயோ விட்டு போச்சா இல்ல இல்ல சீனிய சும்மா தான் பாடிட்டு வந்தேன் நீங்க உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் என்ன என்ன கேட்கணும் நீ பாக்க நல்லா ஏன் இப்படி போகிறா